அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல், kural எண் 1163. காமமும் நாணும் உயிர் காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. பிரிவு நோய் கொண்ட உடம்பில் உயிர் காவடி தண்டாக அதன் இருபுறமும் வெட்கமும் காதலும் தொங்கிக் கொண்டுள்ளன. The body, which is suffering because of the separation disease, is taking kavadi with soul as the center stick and shyness and love are hanging at both the ends. துடிப்பா, பிரிவு நோயுள்ள உயிர் காவடி எடுக்கிறது, உயிர் இணைப்பு குச்சியாக, காதல் வெட்கம் இரு நுனிகளில் தொங்க. பிரிவு நோயுள்ள உயிர் காவடி எடுக்கிறது, உயிர் இணைப்பு குச்சியாக, காதல் வெட்கம் இரு நுனிகளில் தொங்க. இதற்கு கவிப்பேரரசு அவர்களுடைய உரை: மெல்லியது நிறை பொறுக்காது, இப்படியான ஒடிந்த உடம்பில் என் உயிரை காவடித்தண்டாக கொண்டு ஒரு முனையில் காமமும் மறுமுனையில் நாணமும் இப்படி ஊசலாடி கொண்டிருந்தால் எப்படி வாழுவேன் யான் என்பது. இதில் உயிர் காவா தூங்கும் என்ற அந்த வரிகள் ரொம்ப முக்கியம். அந்த அந்த சொற்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா உடம்புல வந்து இந்த உயிருங்கிறது ஒரு காவடி தண்டு மாதிரி இருக்கான். காவடி நம்மெல்லாம் பார்த்துருப்போம். பால் காவடி, பழக்காவடி, அன்ன காவடி அப்படின்னு போவாங்க. பழனிக்கெலாம் எடுத்துகிட்டு போவாங்க, பல்வேறு முருகன் கோவிலுக்கும் எடுத்துகிட்டு போவாங்க காவடி. அந்த காவடியில் நடுவில் ஒரு தண்டு இருக்கும், ஒரு குச்சி இருக்குது நீளமாக. அது ரெண்டு பக்கமும் தொங்கிட்டு இருக்கும். சில பொருட்களை போட்டு தொங்க வச்சுருப்பாங்க. ஒரு தராசு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து தோலில் வச்சு தூக்கிட்டு போவாங்க. சில பேர் வந்து இப்படி ஒரு பக்கமாக வச்சு ஒரு தண்டு மாதிரி வச்சு ரெண்டு பக்கம் தூக்கிட்டு போவாங்க. சில பேர் ரெண்டு பக்கம் வச்சு தூக்கிட்டு போவாங்க. சில பேர் தலையில் வச்சு தூக்கிட்டு போவாங்க. அந்த தண்டுக்கு மேலே வளைவாக ஒரு அலங்காரமும் அதில் பண்ணியிருப்பார்கள். இந்த மாதிரி தூக்கிட்டு போகிற அந்த காவடிக்கு அந்த தண்டாக எது இருக்குதான், உயிர் இருக்கான். அந்த தண்டினுடைய இரண்டு பக்கமும் சரிசமமாக அந்த எடை இருக்கணும் இல்லையா, நிறைய இருக்கணும் இல்லையா. இல்லைன்னா ஒரு பக்கம் கீழே வந்துன்னு ஒரு பக்கம் மேலே போயிடும், தோலில் வச்சுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்போ அந்த ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் வந்து நாணமும் வெட்கமும், இன்னொரு பக்கம் காதலும் காமமும் தொங்கிட்டு இருக்குது அப்படின்னு ஐயன் சொல்கிறார். இதில் ஏன் அப்படி தொங்கிட்டு இருக்குன்னா, அந்த உயிர் வாழ்கிறதுக்கான காரணமே இந்த ரெண்டு தான். ஒன்று, பிரிவு நடந்ததுக்கப்புறம் இருக்கிற நிலைமை. எல்லாத்துக்கும் அது இல்லை. தலைவன் தலைவி இருக்கிறாங்க, திருமணமாகிவிட்டது, ஒன்றாக இருக்கிறார்கள். திருப்பி தலைவன் வந்து வேறு இடத்திற்கு வேலைக்கு சென்று விடுகிறான். அப்படி பணி நிமித்தமாக பிரியக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை, அல்லது சில நாட்களுக்கு பிறகு தலைவனுடைய விட்டு விட்டு சென்று விடுகிறான், அல்லது திருமணத்திற்கு முன்பாகவே விட்டு விட்டு போய்விடுகிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த தலைவி வந்து எப்படி உணர்கிறாள் அப்படிங்கிறத சொல்லுது. அவங்ககிட்ட உயிர்னு ஒன்று வாழ்ந்துகிட்டு இருக்குது. ஏன் அந்த உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது அப்படின்னா, அவன் திருப்பி வருவாங்கிற அந்த நம்பிக்கையில் அது வாழ்ந்துட்டு இருக்குது. ஆனால் அந்த உயிர் எதை வச்சு வாழ்ந்துட்டு இருக்குன்னா, ஒரு பக்கம் வந்து அவன் மேல் உள்ள காதல், அந்த காதலின் காரணமாக அவன் திரும்பி வந்துடுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வாழுது. இன்னொரு பக்கம் அதை வெளியில் சொல்ல முடியாமல் அந்த நாணம், தடுக்கிற நாணம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டுக்கு நடுவில் அந்த உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்குது. அந்த உயிருங்கிறதா அந்த தண்டு, அந்த காவடி என்று, காவடியினுடைய அந்த குச்சி என்று வள்ளுவர் சொல்கிறார். காதல் இருக்குது, தலைவன் கூட போய் சேரலாம் அப்படின்னா நாணம் தடுக்குது, அதை போய் மற்றவங்கள்ட்ட சொல்கிறதுக்கும் தலைவன்கிட்ட சொல்கிறதுக்கும். நாணத்தை புறந்தள்ளி விட்டு இவள் போயிருக்க முடியும், ஆனால் நாணம் இருப்பதனால் போக முடியல அப்படிங்கிற காரணத்தை தான் இங்கே வந்து வள்ளுவர் ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறார். இதற்கு ஒரு பாடல் நான் தேடி எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல், கண்ணதாசன் மன்னிக்கவும் வாலி பாடல், செல்வமகள் என்னும் திரைப்படத்தில். பொன்மேனி தேரசைய என் மேனி தாங்கி வர ஒன்றோடு ஒன்றாய் கூடும் காலமல்லவா, நில் என்று நாணம் சொல்ல செல் என்று ஆசை தள்ள நெஞ்சோடு நெஞ்சம் பாடும் பாடல் சொல்லவா, குயிலாக நான் இருந்தென்ன குரலாக நீ வர வேண்டும், பாட்டாக நான் இருந்தென்ன பொருளாக நீ வர வேண்டும் வர வேண்டும் என்ற பாட்டு. இதுதான் காதலிக்கும் போது ரெண்டு பேர்த்துக்குள்ளே உணர்வு, தலைவனுக்கும் தலைவிக்குள்ள உணர்வு. ஆனால் அந்த காதல் முறிஞ்சோ அல்லது வேறு பணி நிமித்தமாகவோ அந்த பிரிவு ஏற்படும் பொழுது அந்த உடம்பில் எவ்வளோ பாடுபடும், அப்படி அந்த மனதும் உடம்பும் எவ்வளோ பாடுபடும் அப்படிங்கிறத அந்த பாடல் சொல்லுது. மீண்டும் அந்த குறள், காமமும் நாணும் உயிர் காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. நாள் சிறக்க நற்றமை வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, கலந்திமாலை நாள். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.